ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் உங்களுடைய ஆட்சியிலே அது வளர்ந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வரை ஆட்சி காலத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி அடுத்த அந்த ஆட்சியில் முடியும் போது ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தாறு எவ்வளவு போச்சு நூத்தி எட்டு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபது முதல்ல போனாங்க இல்லையா காலத்தில் அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் அறுபத்தி ஆறு கோடியாக இருந்த கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூறு எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் மொத்த கடன் இருப்பு

நூத்தி இருபத்தி எட்டு அதிகமா தொண்ணூத்தி மூணு அதிகமா கடனுடைய வளர்ச்சியில் அதிகமாக ஒட்டுமொத்த கடன் இருப்பில் நூத்தி இருபத்தி எட்டு சதவீத வளர்ச்சி கண்டது உங்கள் ஆட்சி எனவே கடன் பற்றி சொல்வதற்கு கார்மிக கடமைகள் இல்லை இன்னும் சொல்றேன் திருப்பி நான் அப்சல்யூட் நம்பர்ல நாம பேசுறதை விட நான் இன்னும் சொல்லுவேன் பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய நிதி நிர்வாகம் இதற்கு காரணமாக இல்லை தொடர்ச்சியாக காரணம் உங்களுக்கு இப்ப நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க பாருங்க சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று சொன்னார்கள் அதை மறந்து விட்டு நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீர்கள் அந்த ஆட்சி இல்லை நீங்க சேர்ந்திருக்கீங்க சேர்ந்த காட்சியினால்தான் அந்த ஆட்சி மாற்ற அந்த மனப்பான்மையுடன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காரணத்தினால் தான் நான் இந்த அவையிலே சொல்வேன் ஐந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரையில் இருந்து இப்போது பதினான்காவது நிதிக்குழு பரிந்துரை வரை மத்திய வரிகளிலே தமிழ்நாட்டினுடைய பங்கு குறைந்து கொண்டு வருகிறது அதனால் தான் நம்ம நிகர பொதுக்கடன்களை பார்த்து சொன்னால் இந்த வரி பங்கீடு என்பது முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே குறைந்திருக்கிறது